கோயில் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது குடவரை சிவன் கோவிலாகும். மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா அரிட்டாபட்டி கிராமத்தில் குடவரை சிவன் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலானது பாண்டிய மன்னர்களால் கிபி ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டவை என்று கல்வெட்டுகளில் தெரிவிக்கப்படுகிறது. இத்திருக்கோயிலானது தற்சமயம் இடைச்சி மண்டபம் என்று பொதுமக்களால் அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயிலில் சிவபெருமான் பாறையில் உருவாக்கப்பட்டுள்ளார். அதேபோல் சிவபெருமானின் இடதுபுறம் விநாயகப் பெருமானும் வலதுபுறம் இலகுலீசர் அமைந்துள்ளார். இத்திருக்கோயிலில் வில்வ மரம் தல விருட்சகமாக உள்ளது. இத்திருக்கோயிலில் காளியம்மனுக்கென்று தனி சன்னதி உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லா கோவில்களும் நவகிரகங்கள் சிலையாக இருப்பதை நாம் கண்டுள்ளோம். ஆனால் இத்திருக்கோயிலில் பாறையில் பாதங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது இத்திருக்கோயிலின் தனிச்சிறப்பாகும். இத்திருக்கோயிலானது நான்கு பக்கமும் மலைகளால் இயற்கை சூழல்களாலும் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயில் தற்சமயம் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இத்திருக்கோயிலில் செல்வதற்கு முன்பாக கீழே கன்னிமார் தெய்வங்கள் வைக்கப்பட்டுள்ளன. கன்னிமார் தெய்வங்கள் பொதுமக்கள் தங்கள் பிரார்த்தனை நிவர் நிவர்த்தி செய்து வருகின்றனர். இத்திருக்கோயிலானது தற்சமயம் அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட தினங்களில் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் நடுநிசியில் பூஜைகள் நடைபெறுகின்றன. அதே வேளையில் அங்கு அன்னதானமும் நடுநிசியில் பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக வழங்கப்படுகிறது. இத்திருக்கோயிலில் பல்வேறு நாட்டு மக்கள் சந் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இத்திருக்கோயிலானது உலக புகழ்பெற்றது என்றாலும் இன்னும் பல்வேறு மக்களால் அறியப்படவில்லை என்பது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. அதாவது இத்திருக்கோயிலானது ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது என்பது இதன் தனிச்சிறப்பாகும். இத்திருக்கோயில் தற்சமயம் தொல்லியல் கட்டுப்பாட்டில் உள்ளதால் அதற்குரிய மேம்பாட்டு பணிகளை தொல்லியல் துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்திருக்கோயிலில் சிவபெருமானை நோக்கி நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடந்தே தீரும் என்கிறார்கள் அங்குள்ள பொதுமக்களும் மற்றும் பக்தர்களும். மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் மிகவும் ஞானசக்தி உடையவராகவும் இச்சிவபெருமான் விளங்குகிறார் என்று பொதுமக்களும் பக்தர்களும் தெரிவிக்கின்றனர்.
தம்பி எழுதுங்க.
இத்திருக்கோயிலில் கூடுதல் சிறப்பு நவகிரகணங்களாகும். சிலைகள் அல்லாமல் பாறையிலே பாதங்களால் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது இக்கோயிலின் கூடுதல் சிறப்பாகும். அனைவரும் சென்று இறையருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நானே இப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக கோயிலுக்கு வரல. இந்த கோவில் வந்து முக்கால பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. சித்தர்கள், முனிவர்கள், சமணர்கள் வைத்து இந்த கோயிலை குடைஞ்சு உள்ள லிங்கமும் பக்கத்தில் அவர்களுக்கு காவல் தெய்வம் ரெண்டும் வடக்கே வந்து லகுலீஸ்வரர் என்ற சிவபெருமானும் தெற்கே வந்து விநாயகப் பெருமாளும் இந்த கோயிலில் அமைத்து வச்சு இந்த கோயில் ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னால் உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிற்பாடு எத்தனை வருஷம்னு தெரியாது. எங்கள் மூதாக்கள் உள்ள காலத்தில் ஆயிரத்தி முந்நூறு வருடம்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு வயசு எழுபத்தி ஆறு வயசு. அதுலேருந்து நாங்கள் தான் தொண்டு பண்ணுறோம். இந்த கோயிலுக்கு அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் பிரதோஷம் மகா சிவராத்திரி எல்லாம் சிறப்பாக கொண்டாடுவோம். இப்படி கொண்டாடி இந்த கோயிலை சிறப்பிச்சுக்கிட்டு வரோம். இப்போ இந்த கோயிலை வந்து தொல்லியல் துறையிலேருந்து எடுத்து கல்வெட்டை பார்த்து தொல்லியல் துறையிலேருந்து எடுத்து குடவரை சிவன் கோயில்னு வச்சுருக்காங்க. இப்போ கோயிலுக்கு ரொம்ப பிரசித்தியாக ரோடு கீடெல்லாம் போட்டு அமைச்சு தர்றோம்னு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த குடவரை சிவன் கோயிலுக்கு இந்த வடக்கே இருக்க சிவனுக்கு வந்து லகுலீசர் என்ற பெயரும், தெற்கே இருக்க விநாயகர் பெருமாளுக்கு விநாயகர் என்ற பெயரும், உள்ளே இருக்க சிவபெருமானுக்கு லிங்கம் என்ற பெயரும் சூட்டி வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அது இந்த ஊரில் எல்லா மக்களும் வந்து சுற்றில உள்ள கிராம மக்கள் பூரா வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. உலக லெவலில் வெளி உலகத்தில் இருந்தும் வந்து சாமி கும்பிட்டு நல்லபடியாக போய் படங்கள்லாம் எடுத்து வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க. இதுதான் இந்த கோயிலினுடைய சிறப்பு.